Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இன்னைக்கு போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. மதுரை வந்து என்னென்னா எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து தான் போக போகிறோம். சென்ட்ரல் கிடையாது. நம்ம இங்கேருந்து ஜேர்னி ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம எக்மோர் ஸ்டேஷன் வந்துட்டோம். எக்மோர் ஸ்டேஷனில் டூ வீலர் பார்க்கிங் வசதியும் கார் பார்க்கிங் வசதியும் உண்டு. இப்போ நீங்கள் ரேட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Train number two zero six two seven, coach number C ten. இப்போ வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். நல்ல வேளை ஒரு ஆட்டோமேன் சொன்னார், வந்தே பாரத், அதாவது பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ்னு சொல்லியிருக்கிறாரு. பாருங்கள், எல்லாம் பரபரப்பாக இருக்குது. வந்தே பாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து க்ரௌடு ஜாஸ்தி, ஏன்னா இது ஸ்பெஷல் Train. இப்போ நம்ம எஸ்கலேட்டர் வழியாக மேலே போயிடலாம். ஏன்னா லக்கேஜ் இருக்கிறதால நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்குது. இந்த ஃபெசிலிட்டி வந்து இந்த எக்மோர் ஸ்டேஷனில் இருக்கிறதால நிறைய பேர் பார்த்திங்கன்னா எஸ்கலேட்டர் வழியாக தான் போயிட்டுருக்காங்க. வயசானவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரைட் எடுத்துக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கோம் பிளாட்ஃபார்ம் நம்பர் எங்கே போகிறது அப்படிங்கிறது, ரைட் லெஃப்ட் அந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன் இருக்கும். நம்ம ஈஸியாக போயிடலாம். இப்போ நம்ம கீழே இறங்கணும். இங்கேயும் எஸ்கலேட்டர் இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு, போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே.
பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ்க்கு நம்ம போக போகிறோம். இப்போ இறங்கிட்டு இருக்கோம்.
Vande Bharat train timings five ஓ கிளாக்னா நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ட்ரெயின்குள்ளே போயிடுங்க. ஃபைவ் ஓ கிளாக் ஷார்ப்பாக வண்டி எடுத்துடுவாங்க. Train ஆட்டோமேட்டிக் டோர் அப்படிங்கிறதால என்னென்னா டக்குன்னு க்ளோஸ் ஆகிடும், திரும்பவும் நீங்கள் ஏற முடியாது. அப்போ ட்ரெயினுக்கு நீங்கள் பை சொல்லிட்டு வீட்டுக்கு தான் வரணும்.
இப்போ நம்ம வந்தே பாரத் ஸ்டேஷன் வந்துட்டோம். எப்போவுமே நீங்கள் வர்றதுனா என்னென்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிஃபோரே நீங்கள் கிளம்பி வந்துடுங்க. இப்போ நம்ம உள்ளே போகலாம். கொஞ்சம் சி டென்.
நம்ம இப்போ உள்ளே போயிட்டோம். பார்த்தீங்கன்னா டீ ஸ்நாக்ஸ்க்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு குரூப்பாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்ன வந்திருக்கு அப்படி அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போகலாம். டைம் கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இப்போ Train மூவ் ஆகிடும். இந்த டோர் தான் நான் சொன்னேன், இது க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் திருப்பி உள்ளே வர முடியாது. அதனால் எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் எடுத்துட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்தில் ஒரு பிஸ்கெட்டும், அதாவது டீ பவுடர், ஆல்ரெடி வந்து சுகர், டீ, மில்க் எல்லாமே மிக்ஸ்டு, ஹாட் வாட்டர் மட்டும் கொடுப்பாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வந்து கொடுக்குறாங்க, ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டில். இது கூடயே டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர், Dinamalar, இந்த ரெண்டு பேப்பருமே கொடுக்குறாங்க. இதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிச்சுட்டே போகலாங்க, டைம் போயிடும். காலையில் மூன்றைக்கு எந்திரிச்சு கிளம்புனீங்கன்னா பிஸ்கெட் இல்லை, எதை கொடுத்தாலும் கபகபன்னு இறங்கிரும். கட கட கடன்னு எல்லாரும் சாப்பிட்ருக்காங்க. நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா ஃபுட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ். நார்மலாக வந்து டிக்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரேட் வேறு இருக்கும். அதே மாதிரி ஃபுட்டுக்குன்னு the book பண்ணிங்கன்னா அதோடைய ரேட் வேறையாக இருக்கும். நாங்கள் வந்து என்னென்னா வெஜ் நான்வெஜ் அந்த மாதிரி புக் பண்ணதுனால எங்களுக்கு வந்து பிஸ்கெட் அண்ட் டீ அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. வாட்டர் பாட்டில் வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே உண்டு. இப்போ ஃபுட்டு வந்து நெக்ஸ்ட் வந்து எந்த டைம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொதிக்க கொதிக்க தண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து டீ பவுடர் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அப்பா டீ பவுடர் போட்டாங்க. நம்ம அடுத்தது மிக்ஸ் பண்ணிடுவோம். மசாலா டீ குடிக்க போகிறோம். ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே. இது masala tea. Sugar patient, diabetes இருக்கிறவங்க வேணும்னா குடிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா இதுலேயே சுகர், மில்க் டீ எல்லாமே மிக்ஸ்டு. அதனால் என்னென்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் திண்டிவனம். நம்ம ஸ்டாப்பிங்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. அதாவது எக்மோர் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் தாம்பரம், அடுத்தது பார்த்தீங்கன்னா விழுப்புரம். விழுப்புரம் சந்திப்பு. விழுப்புரம் வந்தாச்சுங்க. இப்போ விழுப்புரத்தில் நிற்குது. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மேல்நிலை அடுக்குகளில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
வந்தே பாரத்தில் ஃபுட் என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து வெஜிடேரியன். வெஜிடேரியனுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறாங்கன்னா பொங்கல், இட்லி, வடை, கேசரி. இது கூட சாம் சாம்பார், சட்னி ரெண்டுமே இருக்குது. இதே வந்து நான்வெஜ்ஜுக்கு என்னன்னு பார்க்கலாம். கட்லெட், பிரெட், ஆம்லெட், இது கூட ஒரு பட்டர், ஜாம் அண்ட் சாஸ்.
வீட் பிரெட் தான் தராங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கரெக்டாக செவன் ஃபிஃப்டீனுக்கு நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டதில் பார்த்தீங்கன்னா பொங்கல் அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. But idli okay, sambar okay. But அது கூட தக்காளி குழம்பு கொடுத்துருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் டேஸ்டியாக இருந்துச்சு. நான்வெஜ்னு பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட், கட்லெட் அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து ஓகே. நீங்கள் வந்தே பாரத்தில் வந்தீங்கன்னா மதுரை போகிறதா இருந்துச்சுன்னா நான்வெஜ் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெஜ்ஜை விட வந்து நான்வெஜ் வந்து சூப்பராக இருக்குது.
இந்த இடத்தினுடைய பேர் வெள்ளூர். Train வந்து ஸ்லோவாக இருக்குது. ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா அதாவது விழுப்புரத்துக்கு அப்புறம் திருச்சி தான். திருச்சி வந்து நைன் ஓ கிளாக் ரீச் ஆகிடும். இப்போ வண்டி வந்து ஃபாஸ்ட்டாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பிங்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி.
இப்போ நீங்கள் பார்க்குறது டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் வந்து இந்த ஃபேக்ட்ரி தான் நம்ம பார்த்துட்டு போகிறோம். அவ்வளோ பெருசாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா கட்டாயம் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், ஃபேக்ட்ரி எந்த மாதிரி வடிவமைப்பு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ தூரம் வந்து அந்த ஃபேக்ட்ரி இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கள்ளக்குடி பழங்காநத்தம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் வந்து இந்த ஃபேக்ட்ரி தான் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீரங்கத்தினுடைய கோபுரம் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ட்ரெயின்லேருந்தே நம்ம தரிசனம் செய்யலாம். அதாவது என்ன, நான்கு கோபுரம் நல்லா தெரியும். ரொம்ப கரெக்டாக எடுக்க முடியல, இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் வந்து ஸ்டாப்பிங் கிடையாதுங்க. வந்தே பாரத்தில் கரெக்டாக திருச்சி சந்திப்பில் தான் நிறுத்துவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஆற்றுப்பாலம் வழியாக தான் கடந்துட்டுருக்குறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைகளுக்கு நீங்கள் காண்பிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது, பாருங்கள். திருச்சி ரீச்சிங் டைம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் ஓ கிளாக்குங்க. திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே இறங்கிடுறாங்க. அதாவது ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து திருச்சியில் வந்து இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் ஃப்ரீயாக தான் போகுது. எங்கள் கோச்லேயே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு இருபது பேர் கூட கிடையாது, அவ்வளோ கம்மியாயிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டோம். ஒரு செகண்டில் ஏறலைன்னா இப்போ அந்த டோர் வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். நம்ம மதுரை போகிறதுக்குன்னா நம்ம பஸ் பிடிச்சி தான் வரணும். ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம். நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்.
திருச்சிராப்பள்ளி சந்திப்பில் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் வந்து வண்டி நிறுத்துறாங்க. மற்ற இடத்துல விழுப்புரம் எல்லாம் வந்து டூ மினிட்ஸ் தான் வண்டி நிறுத்தியிருக்காங்க. இப்போ கிளம்பியாச்சு வண்டி.
வந்தே பாரத் திண்டுக்கல்லை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதுக்கு இடையிலேயே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது திண்டுக்கல் சந்திப்பு. இங்கே வண்டி நிற்கிற டைமுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம்னு சொல்லலாம். கரெக்டாக சொல்லணும்னா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான். திருச்சியில் மட்டும்தான் உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நிறுத்துனாங்க. அதனால் வந்து இந்த தானியங்கி டோர் வந்து சீக்கிரமாக க்ளோஸ் ஆயிடுறதுனால யாரும் வந்து ட்ரெயின்லேருந்து இறங்காமல் இருந்தீங்கனாலே சேஃபாக இருக்கலாம். ஒன்ஸ் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம், பார்த்துக்கோங்க.
மதுரை ரயில் நிலையத்துக்கும் இன்னும் பதினைந்து நிமிடங்கள் தான் இருக்குது. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மலை வந்து நிறையா இருக்குது. ஏன்னா கொடை ரோடு இது எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டு, அதுக்கப்புறம் திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் மட்டும்தான் வந்து ஜேர்னி பண்ணிகிட்ருக்குறோம். இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் மதுரை வந்துடும்.
வந்தே பாரத் ட்ரெயினில்
என்னென்ன வசதின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வாட்டர் பாட்டில், நம்ம ஈஸியாக கால் வச்சுக்கலாம்.
வந்தே பாரத் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா, அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா அதாவது மொபைல் சார்ஜர் வந்து இந்த இதில் இருக்கும், அந்த இதில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம சீட்டுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியல. நார்மலாக நம்ம இங்கே வச்சிருக்க சைட்லலாம் இருக்கும், அது மாதிரி இல்லாமல் இங்கே இருக்கு சார்ஜர். அதாவது இந்த இடத்துல இருக்கு, நம்ம இங்கே வந்து ப்ளக் பண்ணிக்கலாம். பாருங்க, இங்கே இருக்கு, நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். அதனால் எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாகவும் இருக்கும், யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது. இதில் என்ன ஃபெசிலிட்டிஸ்னால் சார்ஜர் ஃபெசிலிட்டிஸ் வந்து நல்லா இருக்குது. இது ஒரு ஒரு சீட் கீழேயே இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். கீழேயே இருக்கிறதுனால ஈஸியாகவும் இருக்கும்.
வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இப்போ வந்து ஓகே, கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே ஸ்லைடு வந்து கீழே எடுத்துக்கலாம். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட் எரியும். அதே மாதிரி பேக் வந்து எவ்வளோ பேக் வேணாலும் வச்சுக்கலாம், அந்த வசதி இருக்குது.
பார்த்தீங்கன்னா க்ளீனிங் பண்ணிகிட்ருக்காங்க, ஃப்ளோர் க்ளீன்.
நம்ம மதுரை ரீச் ஆகிட்டோங்க. நம்ம மீனாட்சி அம்மன் டெம்பிள் ஷூட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமாக இருக்கும். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
மதுரை நம்ம ரீச் ஆயிட்டோம். இங்க என்னன்னா தானியங்கி கதவு தான் இயங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மிஸ் பண்ணீங்கன்னா உள்ளேயே இருந்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. நிறைய பேர் வந்து ஸ்டாப்பிங் நினச்சி இறங்கிடாதீங்க. இறங்கிட்டேன்னா அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல நம்ம மாட்டிட்டு அப்படியே கீழே இருந்துப்போம். அதனால எப்பவுமே என்னன்னா கொஞ்சம் முன்னாடியே ஏறிடுங்க, அதான் உங்களுக்கு வந்து best.
Pebbles Tamil.